பீகாரைச் சேர்ந்த ஐஐடி பட்டதாரி ஒருவர் ஆண்டுக்கு ரூபாய் எண்பத்தி நான்கு லட்சம் சம்பளத்தை உதறிவிட்டு தற்போது தனது மனைவியுடன் இணைந்து நூற்றி எழுபது கோடி மதிப்பிலான நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். பீகாரைச் சேர்ந்தவர் அனுரப் சின்ஹா எட்டாவது வகுப்பில் இருந்தே ஐஐடி படிப்புக்கு தயாராகி வந்தவர். பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்ததும் மும்பையில் ஐஐடியில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் அவருக்கான கல்லூரி கட்டணம் செலுத்துவதில் குடும்பம் கடும் போராட்டத்தை எதிர்கொண்டது. ஒரு வழியாக முடிப்பை முடித்தவர் வெளிநாட்டில் வேலை தேடி சென்றார். அத்துடன் இரண்டாயிரத்தி பதினைந்தில் திருமணமும் செய்து கொண்டார். அதே ஆண்டில் ஹோட்டல் நிர்வாகத்துறையில் நுழைந்த அனுரப் பல எண்ணிக்கையிலான ஹோட்டல்களை நிர்வகிக்க தொடங்கினார். அப்போது தான் எவரும் கண்டுகொள்ளாத புதிய வாய்ப்பு ஒன்று அவர் பார்வையில் பட்டது. இதனை அடுத்து அனுரப் மற்றும் மனைவி சஞ்சனா சின்ஹா ஹோட்டல்களுக்கான சலவை தொழிலை முன்னெடுக்க முடிவு செய்தனர். அத்துடன் தரமான சேவையை வழங்கவும் உறுதி செய்தனர். ஆண்டுக்கு எண்பத்தி நான்கு லட்சம் சம்பளம் வாங்கி வந்த அனுரப் இரண்டை ப-, இரண்டாயிரத்தி பதினாறில் அந்த வேலையை விட்டுவிட்டு இருபது லட்சம் முதலீட்டில் இரண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி மாதம் you clean என்ற நிறுவனத்தை தொடங்கினார். தற்போது இந்த நிறுவனத்தின் மதிப்பு என்பது நூற்றி எழுபது கோடி. இந்தியா முழுக்க நூற்றி நான்கு நகரங்களில் த்ரீ பிப்டி you can கடைகளை திறந்து வைத்துள்ளனர். அது மட்டுமின்றி வங்கதேசம், நேபாளத்திலும் கடைகளை திறந்துள்ள நிலையில் ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் வாய்ப்புகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முடிவு செய்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.